வணக்கம் மக்களே, உங்க நேரம் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான லினன் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். சாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது லினன் சாரி. இது ரொம்பவே அழகா இருக்கும். அதாவது சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இந்த சாரி வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இதை நீங்க நார்மல் வாஷ் பண்ணி அழகா நீட்டா காய வச்சு எடுத்து அப்படியே கட்டிட்டு போகலாம். இதுல கொடுத்துருக்க பிரிண்ட்டுமே டிஜிட்டல் பிரிண்ட் தான். உங்களுக்கு பிரிண்ட் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இதுல இருக்க கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இந்த சாரீல வந்து வித் பிளவுஸ் வருது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சாரி பிடிக்குது. ஏன்னா இதுல உள்ள டிசைன், இதுல கொடுத்துருக்க டிசைனும் சரி, இதுல உள்ள கலரும் சரி, இதோட கம்ஃபர்டபிலிட்டியும் சரி, ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை விரும்புறாங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால அவங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா ரெகுலரா சாரி தான் கட்டிட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து டெய்லி வந்து துணி துவைச்சிட்டு இருக்க முடியாது. அப்ப மிஷின்ல போடுவாங்க. அந்த மாதிரி இதுக்கு ஒரு கரெக்டான சாரி தான் இது. இந்த சாரில நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரில கொடுத்திருக்கிறது வந்து அழகான பல்லு கொடுத்திருப்பாங்க. பல்லுல வந்து பார்டர்ல வந்து டாசல்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுவே இந்த சாரிக்கு சூப்பரா ஹைலைட்டா காட்டுது. அது போக இந்த சாரில ஒரு சின்ன ஜரி பார்டரும் வரும். அது சில்வர் ஜரியாவும் இருக்கலாம், காப்பர் ஜரியாவும் இருக்கலாம், கோல்டு ஜரியாவும் இருக்கலாம். நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க. இதுல வந்து லைட் கலர், டார்க் கலர் எல்லா கலருமே இருக்கு. நாம இந்த சாரி எல்லாம் வேற நிறைய சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். ரேட்டு ஜாஸ்தி போடுவாங்க. அதாவது நம்ம கிட்ட ரேட்டு ஜாஸ்தியா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா அது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ரேட்டு எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அதோட குவான்டிட்டி வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். எந்த அளவுக்கு கம்மி ஆகுதோ அந்த அளவுக்கு அதோட குவாலிட்டி டேமேஜ் தான் இருக்கும். உங்களுக்கு இந்த சாரீலாம் வந்து நிறைய நாள் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கிறது பிரீமியம் குவாலிட்டி. அது வந்து எல்லாமே உள்ளே ஹை ரேட் உள்ளதா இருக்கும். ஆனா இந்த சாரி அப்படி கிடையாது. லோ பட்ஜெட்ல இருக்கிறவங்க ஒரு நல்ல சாரி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த சாரி வாங்கிக்கலாம். இதை வாங்கினா உங்களுக்கு வித் பிளவுஸும் சேர்ந்தே வந்துருது. அதனால நீங்க பிளவுஸ் மட்டும் தைச்சா போதும். திருப்பி போயிட்டு நம்ம ஒரு சாரி எடுத்துட்டு அதுக்கு மேட்சிங் ஆட்டும் இன்னொரு பிளவுஸை பார்த்து நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சாரிலேயே உங்களுக்கு வித் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி.
இந்த சாரில கொடுத்துருக்க கலர் எல்லாமே ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல போய் ஜாயின் பண்ணீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் இருக்கு, என்ன ரேட்ல கிடைக்குது, அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் அங்கேயே வந்துரும். ஏன்னா ஒவ்வொரு சாரில 2-3 குவாலிட்டி இருக்கு. ஒரே டிசைன் எல்லாமே இருக்கும், ஆனா குவாலிட்டி மட்டும் வேற மாதிரி மாறும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.